வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் செல்வம் மின்னல் ஆசான். இப்போது பாருங்கள், இது வந்து பிடிமுறை, பிடிமுறை சார்ந்த விஷயம். இது இது வந்து குஸ்தி முறையில் வரக்கூடியது. எல்லாமே பிடி தான். அந்த பிடிகளை ஒரு பாயிண்ட்ஸ் போட்டிருக்கோம். படிப்படி அஞ்சாறு பாயிண்ட்ஸ் நம்ம வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் இது என்னென்னா பார்க்குறதுக்கு சும்மா அப்படி செய்த மாதிரி இருக்கும். இப்படி பிடிச்சா இப்படி பண்ணிக்கலாமான்னு உங்களுக்கு தோணும். நீங்கள் ஒன்று சிந்திப்பீங்க, ஆ இப்படி பிடிச்சா இப்படி பண்ணிடலாமா, என்ன ஒரு ஏமாற்றிட்டு இருக்காரு. இல்லை, உண்மை. நீங்கள் செய்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நீங்கள் செய்து பார்க்கலாம், பிரச்சனை கிடையாது. மற்றபடி இந்த வர்மங்கள் விஷயங்கள் தான் செய்யக்கூடாது. இந்த விஷயம்லாம் நீங்கள் செய்து பார்க்கலாம் தாராளமாக. ஏன்னா எப்போவுமே வந்து ஒருத்தர் வந்து அடி அடிச்சுக்கிட்டு மட்டும் இருக்க மாட்டார். இந்த adimurai படிக்கிறது, வர்மம் படிக்கிறது எல்லாம் ஓகே. பிடிமுறை படித்தா மட்டும்தான் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பண்ண முடியும். அப்போது நம்ம டக்குன்னு ஒருத்தர் நம்ம வந்து வர்மம் நம்ம செய்வோங்கிற கரெக்டு, வர்மம் படிச்சிட்டோம் செய்வோம் கரெக்டு, நம்ம கரெக்டாக ஆங்கிள் கிடைக்கணும். கிடைச்சா மட்டும்தான் பண்ண முடியும். எல்லாருமே பண்ண மாட்டாங்க, பின்னாடி இருந்து பிடிச்சிருவாங்க. முன்னாடி வரவங்களும் பண்ணிடுவோம், பின்னாடி வரவங்க நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ அதுக்கு டேர்னிங் காயின் பாயிண்டில் தே நிச்சயமாக இருக்குது. அப்போ அதுக்கான இதான் பண்ணியிருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க எங்களுடைய குருநாதர் மின்னல் சந்திரா மின்னல் திரையும் ஆசானுடைய முறை இது. இது வந்து குஸ்தி. அந்த குஸ்திலேருந்து அந்த பாயிண்டை வந்து பிடிக்க பிடிக்க அதாவது கட்டி பிடிச்சிட்டா என்ன பண்ணுவோங்கிறதுக்கான ஒரு இது போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. நம்ம செய்வாங்க, சரி பாருங்க. சரியா? பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் விஷயம் நிறைய இருக்கும். சரியா? அதில் சிம்பிள் வேலை மாதிரி தெரியும், அப்படி தொட்டால் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த வேலை வந்து பயங்கரமான வேலையாக இருக்கும், அட்டாக் பயங்கரமாக இருக்கும். சரியா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இப்போ செய்வாங்க பாருங்கள். சரியா? இதெல்லாம் வந்து ரொம்ப செய்ய முடியாது, ரிஸ்க்கான வேலைகள். அதனால் ஒரு முறை செய்வாங்க, பாருங்கள். கூட ஆனால் ஒரு முறைக்கு நீங்கள் காட்டி தந்துடுவாங்க. ரொம்ப பண்ண முடியாது, ஏன்னா ரிஸ்க்கான வேலைகள். அந்த காலெல்லாம் தூக்கி தூக்கி உடச்சுன்னா உடஞ்சே போகும், முட்டியில் தட்டுவார் தான் உடஞ்சி போகும். இந்த மாதிரி ரிஸ்க்கான வேலைன்னு போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் பார்த்து பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய விஷயம் இது. பாருங்கள், சரியா? பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ ஒரு முறை செய்வாங்க பாருங்கள்.
இப்போ பிடிச்சிட்டாரு. இப்போ அவர் கையை பிடிச்சிட்டாரு. முயற்சி பண்ணுறாரு பாருங்கள், முயற்சி பண்ணுறாரு, முயற்சி முடியல. சரியா? முடியல. அப்போ பாருங்கள், அடுத்த கட்டம் பாருங்கள். ம் ஆ கழுத்தை பிடிச்சிட்டாரு, பின்னாடி கழுத்தை பிடிச்சி தூக்கி அடிக்கிறாரு பாருங்க. அடி. ஆ இது தூக்கி அடிச்சாச்சுன்னா குறுக்கில் அடிபட்டுரும். சரியா? தலையில் அடிபடும். இது இப்போ அவருக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சாலும் அவர் கொஞ்சம் சேஃப்டியாக போ போகிறாரு. சரியா உங்களுக்கு? ஆனால் ஒரிஜினாலிட்டியாக தூக்கி அடிச்சாச்சுன்னா அவ்வளோதான். சரியா? அதனால் பார்த்து பயன்பெறுங்க. வேணா ஒரு வாட்டி கூட அந்த பிடியை மட்டும் காட்டி கொடுங்க. சரியா? நடந்து போயிட்டுருக்காரு. இப்போ நம்ம பின்னாடி போயிட்டுருப்போம், நடந்து போயிட்டுருக்கோம்னு வைங்களேன். நடந்து போயிட்டுருக்காரு, பின்னாடி வந்து பிடிச்சிருவாங்க, நமக்கு தெரியாது. டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, அடிச்சிருவாங்க, இல்லை பிடிச்சிருவாங்க, தூக்கிடுவாங்க. சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோங்கிறதான் மேட்ரு. அப்போ பண்ணுங்க. ஆ இது குஸ்தி முறை. இது வந்து தூக்கி டோபி, இது டோபி டேங்க், தூக்கி ஒரே அடி தான் அடிக்கக்கூடியது. அந்த வேலையை வந்து நம்ம சிம்பிளாக வந்து சொல்லி தந்திருக்கோம். இப்போ பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. ஓகேவா? சரி, இதை ரொம்ப பண்ண முடியாது, ரிஸ்க்கான வேலைகள் எல்லாம். அதனால் ஒரு வாட்டி பண்ணிருங்க, இதை பார்த்து பயன்பெறுங்க. சரி, நன்றி, வணக்கம்.